இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழகத்தில் ஐநூத்தி எழுபது கோடி பிடிக்கப்பட்ட பணம் யாருடைய பணம்? இதை கண்டுபிடிக்க கோரி சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டு எட்டு ஆண்டுகள் ஆகிறது. இதுவரை விசாரணை முழுமை பெறவில்லை. இது தொடர்பாக கைது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இது மோடியுடைய பணம் என எங்களுக்கு சந்தேகம் உள்ளது. விழுப்புரம் கூட்டத்தில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி பேச்சு. விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள நகராட்சி திடலில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் என்ற தலைப்பில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி, வெளிநாடு வாழ் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான், சட்டமன்ற உறுப்பினர்கள் புகழேந்தி லட்சுமணன், முன்னாள் நகரமன்ற தலைவர் ஜனகராஜ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புஷ்பராஜ், கள்ளக்குறிச்சி மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் உதயசூரியன், மணிகண்டன், கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற உறுப்பினர் பொன் கௌதம் சிகாமணி மற்றும் நிர்வாகிகள் செஞ்சி சிவா, சக்கரை மணிகண்டன் உள்ளிட்ட விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்ட திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி பேசிய பொழுது, மாநிலத்திற்கு மாநிலம் மோடி மே வேஷம் போட்டு ஏமாற்றி வருகிறார். அண்ணாமலை நாள் ஒன்றுக்கு நூறு பொய்களை சொல்லி வருகிறார். பொய் சொல்லவில்லை என்றால் அவருக்கு தூக்கம் வராது. தைரியம் துணிவிருந்தால் இதற்கு அண்ணாமலை பதில் சொல்ல தயாரா? மோடி பொய் பிரச்சாரம் செய்து வருகிறார். இந்த பத்து ஆண்டுகளில் மோடி யாரை வாழ வைத்தார்? மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அம்பானி முப்பதாவது இடத்தில் இருந்த அவர் தற்பொழுது மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். இதற்கு முழுக்க முழுக்க காரணம் மோடி தான். காலையில் ஒரு வேஷம், மாலையில் ஒரு வேஷம் என மோடி போட்டு வருகிறார். மாநிலத்திற்கு மாநிலம் வேஷம் போட்டு ஊரை ஏமாற்றி வருகிறார் மோடி. அவர் அணியும் ஆடைகள் நாள் ஒன்றுக்கு பத்து லட்சம் ரூபாய் என்று ராகுல் காந்தி பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறார். மோடி ஆட்சிக்கு வந்த பிஜேபி கட்சிக்காக ஆறாயிரம் கோடி நிதியாக சேர்த்துள்ளார். இது யாருடைய பணம்? இது தொடர்பாக விரைவில் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடரப்படும். மோடி நடத்தி வருவது சர்வாதிகார ஆட்சி. இதனை நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுகவிற்கும் எதிர்கட்சிகளுக்கும் இடியை அனுப்பி வருகிறார் மோடி. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழகத்தில் ஐநூத்தி எழுபது கோடி பிடிக்கப்பட்ட பணம் யாருடைய பணம்? இதை கண்டுபிடிக்க கோரி சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டு எட்டு ஆண்டுகள் ஆகிறது. இதுவரை விசாரணை முழுமை பெறவில்லை. இது தொடர்பாக கைது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இது மோடியுடைய பணம் என எங்களுக்கு சந்தேகம் உள்ளது. இந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு உள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளாக தமிழக மக்களுக்கு மோடி அவர்கள் பல்வேறு துரோகங்களை செய்து கொண்டுள்ளார். திமுக ஆட்சிக்கு வரும்போது நிதி நிலைமை மோசமாக இருந்தது. ஐந்து லட்சம் கோடி நிதி கடன் இருந்தது. ஸ்டாலின் இதன் காரணமாக எங்களுடன் சிரித்து பேசாமல் வேதனையுடன் இருந்தார். நாட்டு மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் கலக்கமுடன் இருந்தார். இன்றைய சூழ்நிலையில் அதனை எல்லாத்தையும் சமாளித்து நாட்டு மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை செய்து வருகிறார். கொடுத்த வாக்குறுதிகளை அனைத்தும் தற்போது நிறைவேற்றியுள்ளார் ஸ்டாலின். குறிப்பாக மகளிருக்கு வழங்கப்பட்ட ரூபாய் ஆயிரம் நிதி உதவி, புதுமை பெண் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்றி வருகிறார் ஸ்டாலின். மோடி இதுவரை நானூத்தி பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்கியுள்ளார்.
ஏப்ரல் பதினாறாம் தேதி கண்டிப்பாக தேர்தல் தேதி அறிவிக்கப்படும். இன்னும் அறுபது நாட்களே உள்ள நிலையில் தொண்டர்கள் தேர்தலுக்கான வேலையை உடனடியாக இன்றிலிருந்து தொடங்க வேண்டும் என பேசினார்.
அவருடைய பிள்ளையோட வயசுல கொஞ்சம் சின்னவன் விஜயகாந்த். ஆனால் கலைஞர் மரத்திலே கனி இருக்கிறது, அந்த கனியின் மடியிலே விழும் என்று உருக்கமாக இருந்தார். ஆனால் அவர் கேட்காமல் வேறு விதமாக நடந்து கொண்ட காரணத்தினால் எண்பத்தி ஒன்பதிலே எங்கள் இடங்களிலே திமுக வெற்றி பெற்றது. நம்முடைய கூட்டணி ஏறத்தாழ நூறு இடங்களிலே வெற்றி பெற்றது. அந்த தேர்தலிலே மட்டும் விஜயகாந்த் நம்மோடு கூட்டணியில் இருந்திருந்தால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக கலைஞர் இருந்திருப்பார். முதலமைச்சராக இருந்திருந்தால் அந்த தென்படியால் வாழ்ந்திருப்பார். அது மட்டும் இல்லை, ஜெயலலிதாவே செத்து போயிருப்பார். அது எதிர்கட்சி ஆன உடனே அமெரிக்காவுக்கு போய் உடம்பெல்லாம் ரிப்பேர் பண்ணி வந்திருக்கும். அந்தம்மா உயிரோடு இருந்திருப்பாங்க. ஏன் விஜயகாந்தே உயிரோடு இருந்திருப்பார். அன்னைக்கு போய் படுத்தவர் தான் அதுக்கு பிறகு வரவில்லை. ஒன்று சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எவன் துரோகம் நினைத்தாலும் இதுதான் நிலைமை என்பதற்கு நான் வேற விதமாக சொல்ல விரும்புகிறேன். ஆனால் அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு கூட நம்முடைய தலைவர் என்ன பண்ணார்? மறைந்தவுடன் யாரும் மனு போட்டு கேட்கல, யாரும் தளபதியிடத்திலே கேட்கவில்லை, உடனடியாக அறிவித்தார். அரசு மரியாதையுடன் விஜயகாந்த் அடக்கம் செய்யப்படுவார் என்று. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? கலைஞருக்கு இடம் கொடுக்க முடியாது என்று மனம் வேதனைப்பட்டதோ அதுபோல தேமுதிக இருக்கிற தொண்டனோ அவருடைய குடும்பத்தாரோ வேதனைப்படக்கூடாது என்று உணர்ந்து அவருக்கு அரசு மரியாதை கொடுத்த தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி. நான் ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அன்றைக்கு தேர்தலிலே நடந்த தில்லுமுல்லுகள் இதெல்லாம் நடந்தது. ஆனால் மோடி ஓட்டு எண்ணிட்டு இருக்கும் போதே ஜெயலலிதா வாசித்தார். தேர்தல் முடியே வரல. அது நாம் தோற்றதுக்கு இன்னொரு காரணம். இப்படி பல்வேறு தவறுகளை செய்திருக்கக்கூடியவர் மோடி அவர்கள் என்பதை எங்களாலே சுட்டிக்காட்ட முடியும். இந்த பத்து வருட காலத்திலே தமிழக மக்களுக்கு பல துரோகங்களை செய்திருக்கிறார். குறிப்பாக இந்த இரண்டரை ஆண்டு காலம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்ற நேரத்திலே மிக மோசமான நிதிநிலை, அதெல்லாம் தளபதியோடு மிக நெருக்கமாக பக்கத்தில் இருக்கிற.